என்ன சாதம் இன்னைக்கு?
தக்காளி சாதம் சொல்லு மோனிஷா.
தக்காளி சாதம், அப்புறம் என்ன?
முட்டை.
முட்டை.
குடி.
சாதம் நல்லா இருக்கா? அப்ப என்ன பண்ணோம்?
ஆஹா, தக்காளி ஒண்ணும் இல்ல.
அப்ப என்ன பண்ணோம்? ஆ, கட கடன்னு அள்ளி சாப்பிடணும், சரியா? இனியா நீ என்ன பண்ற? ஓ தட்டை விட்டுட்டு என்ன பண்ற?
குடி.
எடுத்து சாப்பிடு. ஆ,
ஆவை ஆவை.
மடியில் எடுத்து வச்சுக்கோ. சாதத்தை மடியில் எடுத்து வச்சுக்கோ.
குடிடா. தூங்க முடிஞ்சு தூங்க முடிஞ்சு தூங்குது. வாங்கலாம் எப்படி? மடியில இருந்து தட்டை குடி. அல்ல அள்ளி சாப்பிடு.
தீரா என்ன பண்ற? ஆ வச்சுக்கோ. ஆ, very good. Okay, ஓகேவா?
குடி ஆவை.
சாப்பிட்டியா சீக்கிரமா?
ஆவை.
தர்ஷன் தயா என்ன அப்படியே உட்காந்துட்டு இருக்க? என்ன இந்திரலோகத்துலேருந்து வந்த மாதிரி?
இப்படி
சாப்பிடு விறுவிறுன்னு.
ஆவையே அப்படி ஆவை.
பாலகணேஷ், துரிகன்,
ஆவை வீட்டு எடுக்க வேண்டாம்.
சாய் மித்ரா.
ஆ, வெரி குட். சாப்பிடு சாப்பிடு. பாலகணேசா, நீ ஃபர்ஸ்ட். நல்லா இருக்கா? சாப்பிடு சாப்பிடு. நான் சீக்கிரம் சாப்பிடு.